வணக்கம். திரு Sandilyan எழுதிய Raja thilagam, அத்தியாயம் ஒன்று. மல்லை கடலும் மைவிழிச் செல்வியும். மைவிழிச் செல்வியின் மயிலூட்டும் மதுர விழிகள் மல்லைக்கடலின் ஓரத்தை மணலை தட்டி தட்டி தாளம் போட்ட மந்த மந்த அலைகளையும் தூரத்தே தூமக்கேதுகளைப் போல் எழுந்து வானுலாவிய சித்திரை திங்களின் முழு மதியை பிடிக்க முயன்று கொண்டிருந்த மலை போன்ற திரைகளையும் அத்திரைகளின் ஆணவத்தை தடுக்க முயன்று முடியாமல் அந்த அலைகளின் எழுச்சியில் அலைந்தாடிய நாலைந்து நாவாய்களையும் அலைகளின் இரைச்சலையும் அடக்கும் அளவுக்கு கூக்குரலிட்டும் சிரித்தும் கடலாடிய ஆடவர் பெண்டிர் கூட்டங்களையும் பார்த்து பார்த்து பரவசம் அடைந்ததன்றி அவள் இதயமும் கடல் மல்லைக்கு காஞ்சி மாநகரமும் இணையாகாது என்று சொல்லிக்கொண்டு பெருமிதப்பட்டு விம்மியது. வானலாவி நின்ற கருங்கல் தூணை அணைத்து நின்றாள். அந்த சூழ்நிலையில் பேரின்பம் அளித்தது அவள் சிந்தனையில் உருவெடுத்த கற்பனை கடலுக்கு. மகாபலிபுரம் என்றும் மாமல்லபுரம் என்றும் பிரசித்தி பெற்ற கடல் மல்லையின் கடந்த காலத்தையும் அன்று தானிருந்த காலத்தையும் நினைத்து ஒப்பிட்டு பார்த்த மைவிழிச் செல்வி, பாரதத்தின் சிறந்த துறைமுகப்பட்டினமான மல்லை மாநகர் சங்க காலத்திலிருந்த நிலைக்கு அன்று சிறிதளவும் குறையவில்லை என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். தொண்டைமான் இளந்திரையன் காலத்தில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படையில் பெருமையுடன் பாடிய நாவாய் சூழ்ந்த நளிநீர் படப்பையான கடல் அன்றும் தன் கண்முன் விரிந்து கிடந்ததையும், பண்டை காலத்தில் அவர் கண்டபடியே மேலை நாட்டு புரவிகளையும் வடதிசை வாணிபத்துக்கு தேவையான இதர பொருள்களையும் கொண்டு வரும் மேல் திசை மரக்கலங்கள் மட்டுமன்றி சீன நாட்டு கப்பல்களும் அன்று ஒன்று சேர்ந்து விட்டதால் சங்க காலத்தை விட ஒருபடி அதிகமாகவே அன்று மல்லை கடல் காட்சியளித்ததை சிந்தித்து பெரிதும் மகிழவே செய்தாள் அந்த இளமங்கை. அத்துடன் அன்று தான் கட்டி நின்ற கருங்கல் தூணையும் அதன் உச்சியிலிருந்த மாட விளக்கையும் அதேபோல் கடற்கரை நெடுகிலும் இருந்த மற்ற வானளாவிய தூண்களையும் பார்த்த மைவிழிச் செல்வி, யவனர் விளக்கு தூண்களையே தங்கள் வேள்விகளுக்கு யூத ஸ்தம்பங்களாக்கி கொண்ட சங்ககால அந்தணரின் யுக்தியை விட அந்த மண்தளி தூண்களை கல்தளி தூண்களாக செய்து அவற்றின் உச்சிகளில் மரக்கல எச்சரிப்பு விளக்குகளை அமைத்துவிட்ட பல்லவ மன்னர்களின் யுக்தி எத்தனை சிறப்பு வாய்ந்தது என்று எண்ணினாலும் அந்த பழைய காலத்து பைந்தொடிகளின் செல்வச் சிறப்பை பற்றி மட்டும் சிறிது பொறாமை கொள்ளவே செய்தாள். கடலில் அந்த காலத்தில் புனலாடிய மகளிர் தங்கள் காதிலிட்ட விலை உயர்ந்த குழைகள் மணலில் விழுந்ததை கூட லட்சியம் செய்யாமல் போய்விட்டதையும், அவற்றை சிச்சிலி பறவைகள் உணவுப் பொருளென நினைத்து தங்கள் கூர் அலகுகளில் கவ்விக்கொண்டு பறவைகள் இருக்கும் பனைமரங்களுக்கு செல்லாமல் அந்தணரிட்ட கடற்கரை வேள்வித் தூண்களின் மேல் வைப்பதையும் வர்ணித்த பெரும்பாணாற்று படையின் வரிகளை எண்ணி எண்ணி, இத்தனை செல்வமா அந்த கால பெண்டிருக்கு? காதணி பொன்னையும் மணியையும் அலட்சியம் செய்யும் அளவுக்கு இந்த மல்லை நாட்டில் செல்வம் மண்டி கிடந்ததா? எத்தனை அதிர்ஷ்டம் அந்த ஏந்தழிகளுக்கு என்று வியந்து கொண்டாள்.
கடல் மல்லையில் அவளுக்கு இருந்த காதலாலும் அவள் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இயற்றிய பெரும்பாணாற்று படையை திரும்ப திரும்ப படித்திருந்த காரணத்தாலும் சங்ககால நிலையையும் தான் இருந்த பல்லவர் கால நிலையையும் அடிக்கடி ஒப்பிட்டு பார்ப்பது அவளுக்கு வழக்கமாக இருந்ததால் சித்திர பௌர்ணமியை முன்னிட்டு மல்லை மாநகரின் மங்கையரெல்லாம் நில ஒளியில் அலைக்கடல் நீரில் அமிழ்ந்து அலைந்து துளைந்து சிரித்து சீராடி கொண்டிருந்தாலும் அவள் மட்டும் அவர்களோடு கலக்காமலும் நீராடச் செல்லாமலும் மல்லை கடலிடம் கொண்ட மயிலில் மூழ்கி அதன் இணையிலா அழகை பருகுவதிலும் அதன் பெருமையை பற்றி நினைத்து பெருமிதம் கொள்வதிலுமே காலத்தை கழித்து கொண்டிருந்தாள். ஆகவே எதிரே திரண்டெழுந்த அலைகள் வா வா என்று அழைத்தும் அவள் அவற்றை நாடாமல் நின்ற இடத்திலேயே நின்றிருந்தாள். இத்தனைக்கும் அன்று மல்லை மாநகரின் கடலோடு காட்சி கண்களை மட்டுமன்றி கருத்தையும் பறிப்பதாகவே அமைந்திருந்தது. இளந்திரையன் காலத்திலிருந்த தமிழ் அடிப்படை பல்லவர் காலத்தில் பிராகிருத சமஸ்கிருத மொழிகளுக்கு இடம் கொடுத்து விட்டதால் சங்க காலத்தின் இந்திர விழாவும் பல்லவர் கால சித்ரா பௌர்ணமி விழாவுக்கு இடம் கொடுத்து விட்டது. அமரர் கோன் இந்திரனுக்கு எடுத்த விழாவை அவனுக்கு தாழ்ந்தவனான சந்திரனுக்கு எடுப்பது சரியா என்ற யோசனை எதுவும் களி வெள்ளத்தில் ஆழும் மக்களுக்கு இல்லை. ஆகையால் கால வெள்ளம் பழமைகள் பலவற்றை அடித்து கொண்டு போவது போல இந்திர விழாவையும் அடித்து கொண்டு போய்விட்டது. கால வெள்ளத்தை பற்றி சிறிதும் கவலைப்படாத பெண்களும் ஆண்களும் ஏராளமாக கூடி அன்று மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்ந்து கடலாடிக் கொண்டிருந்தபடியால் மல்லை கடல் எல்லையற்ற கூச்சலுக்கு உட்பட்டு கிடந்தது. கடலில் கூப்பிடு தூரம் வரை மணல் அடித்திருந்ததன் விளைவாக நீண்ட தூரம் மட்டும் இடுப்பளவு மிஞ்சினால் மார்பளவு ஆழமே இருந்தபடியால் பெண்கள் சிலர் தங்கள் கணவர்களுடன் சற்று தூரம் சென்று நீரில் அமிழ்ந்து நீரின் மறைவு தூண்டிய வேகத்தில் ஒருவர் மீது ஒருவர் அர்த்தமுள்ள பார்வைகளை வீசிக்கொண்டதன்றி அர்த்தமுள்ள இன்பச் செயல்களிலும் ஈடுபடலாயினர். கணவன் மனைவி உறவு ஏற்படாத இளமங்கையர் சிலரும் கணிக்கால் ஆழத்திலிருந்து இடுப்பளவு ஆழம் வரை தங்கள் பின் எழில்கள் அசைய அசைய நடந்து சிற்றலைகளின் ஊடே ஆழமான பகுதிக்கு சென்று கொண்டிருந்ததாலும் அப்படி சென்ற அவ்விளமங்கையர் அடிக்கடி திரும்பி திரும்பி பார்த்ததாலும் பார்வையின் பொருளை புரிந்து கொண்ட அவர்களின் காதலர் சற்று அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு அப்பெண்களின் ஆடை நனைந்து ஒட்டி கிடந்ததால் அளவுக்கு மீறி ஆசை காட்டிய பின் அழகுகளின் அசைவுக்கு இரையாகி எது வந்தாலும் வரட்டும் என்று துணிந்து அவர்களை தொடர்ந்து அலைகளில் பாய்ந்து சென்றனர். அப்படி சென்ற வாலிபரும் இளமங்கையரும் சமய சந்தர்ப்பம் பார்த்து அலைகளில் மூழ்கியும் எழுந்தும் அங்கங்கு ஜோடி சேர்ந்து விட்டதால் ஏற்பட்ட அனாவசிய சிரிப்பொலிகள் பெரும் இன்ப நாதத்தை அலைகளின் இரைச்சலோடு கலக்கவிட்டன. அப்படி தங்களுடன் கடலாட வந்த காதலர் கைகள் சிற்றலைகளில் தவழும்போது இடம் கொடுத்த இளமங்கையர் அவர்கள் அத்து மீறும்போது ம் ஓஹோ என்று விடுத்த எச்சரிக்கைகள் எத்தனை போலி என்பதை உணர்த்த அலைகள் காதல் ஜோடிகளை சேர்த்து உருட்டிவிட்டு கொண்டிருந்தன.
அர்த்த சேது என்று கொண்டாடப்பட்ட மல்லைக்கடல் சேதுவைப் போலவே நீண்ட தூரம் அதிக ஆழம் இல்லாதிருந்தாலும் கடலோர நீர்ப்பகுதி குளம் போல் சிற்றலைகள் எழுப்பிக் கொண்டிருந்ததாலும் அதிக தூரம் போக இஷ்டப்படாமல் கரைக்கருகில் இடுப்பளவு நீரிலேயே ஆழ்ந்தாடிய சில இளம் மனைவிமார்கள் தங்கள் கழுத்திலிருந்த மங்கள சூத்திரங்களையும் பொன் ஆபரணங்களையும் தேய்த்து விட்டு கொண்ட போது அந்த ஆபரணங்களுக்கும் அவர்களுக்குமிடையே புகுந்த அலைகள் சற்று எட்ட நீராடிக் கொண்டிருந்த அவர்கள் கணவன்மார்களுக்கு போட்டியாக தாங்கள் முளைத்து விட்டதை எண்ணி கேலி நகை புரிந்தன. நீராடிய பெண்கள் பலர் மிக மெல்லிய வெண்மை நிற ஆடைகளை அணிந்திருந்ததைக் கண்டுதானோ என்னவோ உருத்திரங்கண்ணனார் மல்லை மாதரசிகளின் ஆடைகளை கொன்றையின் மெல்லிய கொம்புகளிலே தவழும் பனித்திரைக்கு ஒப்பிட்டார். தமிழகத்தின் மெல்லிய ஆடைக்கு அவரது உவமையை மீறினார் இந்த கதை நிகழும் காலத்துக்கு பின்னால் வந்த சயங்கொண்டார். காஞ்சியின் மாதர்கள் கலவி மயக்கத்தை கற்பனை செய்த சயங்கொண்டார் காஞ்சியின் மாதர்கள் கலவி மயக்கத்தில் தங்கள் கலை, அதாவது ஆடை அகன்று விடவே கலைமதியின் நிலவே துகிலென எண்ணி அதை பிடித்து இழுத்து உடுத்து முயன்றதாக இன்ப கற்பனை எழுப்பினார். இப்படி கிறிஸ்துவுக்கு முற்கால யவனரும் எக்கால தமிழ் கவிகளும் போற்றி புகழ்ந்து நிலவு நிகர் வெண்ணிற ஆடைகளை அந்த சித்ரா பௌர்ணமி அன்றும் அணிந்திருந்த கடல் மல்லை காரிகைகள் சிலர் தங்கள் அழகுகளை ஆடவர் கண்களிலிருந்து மறைக்க அலைகளுக்குள்ளே அமிழ்ந்தனர். இதனால் நிலை குலைந்து பெருமூச்சு விட்ட வாலிபரும் பெண்களின் கருத்தை தங்கள் பால் இழுக்கவும் தங்கள் திறனை காட்டவும் கடலின் ஆழமான பகுதிக்கு சென்று கைமாறு போட்டு அலைகளின் மீது தாவி தாவி செல்லலாயினர். அவர்கள் கரை மீது விட்டுப்போன வீர கேடயங்களையும் வாட்களையும் அலைகள் நாடிச் சென்று மெல்ல மெல்ல நனைத்தன. அரைவட்டமாக அர்த்தச்சந்திர வடிவத்திலிருந்த அந்த மல்லை கடல் நீராடு கட்டத்தில் கரையோரத்தில் வளைய நின்ற பெரும் தூண்கள் தலையில் விளக்குகளை ஏந்தி தூர வரும் மரக்கலங்களுக்கு அங்கு துறைமுகம் இருப்பதை மட்டுமின்றி துறைமுகத்தருகே பாறைகள் இருப்பதால் எட்டவே நிற்கும்படி செய்கை செய்யும் வகையில் சுடர்களை ஆட்டிக்காட்டின. அந்த தூண்களில் பல்லவ சிற்பிகள் வடித்த யாளிகளும் தங்கள் பயங்கர கண்களை நீர்ப்பரப்பின் மீது ஓட்டின. இருள் காலங்களில் அந்த சுடர்கள் அலைகளில் பிரதிபலித்து தங்கள் பெருமையை காட்டும் என்றாலும் அன்றைய முழு நிலவில் தங்கள் ஜம்பம் சாயாததால் மந்த மாருதத்தில் மெல்ல சளைத்து கொண்டு நின்றன. சித்திர பௌர்ணமி கூட்டத்தை உத்தேசித்து கரையில் பல இடங்களில் நடப்பட்டிருந்த பந்தங்களின் தீப ஜுவாலைகளும் அவற்றுக்கருகே வைக்கப்பட்டிருந்த உணவு சாலைகளும் மல்லை கடற்புறத்தையே பெரிய நகரமாக்கிவிட்டதென்றால் கரையில் தூர அவிழ்த்து விடப்பட்டிருந்த சில ரதங்களும் அவற்றுக்கு பக்கத்தில் நின்றிருந்த ரத புரவிகளும் பெண்கள் நீராடிய கரையிலிருந்த யாழ் வகைகளும் சற்று எட்ட நீராடிய மக்கள் கூட்டத்துக்கு இடையில் மேலை நாட்டு புரவிகளை தாங்கி வந்து கொண்டிருந்த இரண்டொரு படகுகளும் அந்த நகரத்துக்கு பெரும் அந்தஸ்தையும் இணையிலா கம்பீரத்தையும் அளிக்கவே செய்தன. இது மட்டுமன்றி அந்த இரவு நேரத்திலும் பரதவர் பலர் தூரத்தே படகுகளை கொண்டு சென்று நிலவொளியில் வலை வீசி பிடித்து கொண்டிருந்ததால் எந்த கழிவெறி விழாவிலும் உழைப்பவனுக்கு ஓய்வில்லை என்பதை நிரூபித்துக் கொண்டிருந்தனர்.
அதே சமயத்தில் கரையில் பெரும் அடுப்புகளை மூட்டி சித்ரா பௌர்ணமி சித்திரன்னங்களை தயாரித்து கொண்டிருந்தவர்கள் உழைப்பவன் ஒரு புறம் இருந்தால் உண்பவன் ஒரு புறம் இருக்கிறான் என்ற உண்மையை வலியுறுத்தி கொண்டிருந்தனர். அந்த உண்மையை நினைத்து வெகுண்ட அடுப்பின் காட்டுச் சுள்ளிகள் படீரென வெடித்து அக்னி பொறிகளை வெளியே வீசிக் கொண்டிருந்தன. இந்த மனோகர காட்சி முழுமையும் மைவிழிச் செல்வி கவனிக்கவே செய்தாள். அவள் மையல் விழிகளிலிருந்து அந்த காட்சியின் அம்சங்கள் அணுவளவும் தப்பவில்லை என்பதை அவள் முகம் அவ்வப்பொழுது காட்டிக் கொண்டிருந்தது. இளம் கணவன் மனைவிகள் ஜோடி பிரிந்து நீரில் மூழ்கி நெருங்கியதை கண்டபோது அவள் இதயம் படபடத்தது. இளங்கன்னிகைகள் காதலருக்கு ஜாடை காட்டி எட்டச் சென்று அவர்களோடு அலைகளில் உருண்டது அவள் அழகிய கன்னங்களில் வெட்கச் சிவப்பை படரவிட்டது. வீரர்களின் வீராவேச நீச்சலும் கரையில் கிடந்த ஆயுதங்களும் அவள் மனதுக்கு பேரானந்தத்தை அளித்தன. இக்காட்சிகளால் இதய நெகிழ்ச்சி கொண்ட மைவிழிச் செல்வி, காஞ்சி மண்டலத்தில் காதலுக்கும் குறைவில்லை, வீரத்துக்கும் குறைவில்லை, வாழ்க்கையின் தேவையே இவை இரண்டும் தானே என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு நீர் பகுதியிலிருந்து கண்களை அருகே தெரிந்த மலைப்பாறைக்கு திருப்பினாள். அந்த சித்திர பௌர்ணமி விழாவன்று கூட கடலே கோலாகல கூச்சலில் அமிழ்ந்திருந்த அந்த இரவு நேரத்தில் கூட அத்தனை ஒலிகளையும் மீறி கல்லொலிச் சத்தம் எட்ட இருந்த பாறை பகுதியில் பலமாக கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த கல்லொலிச் சத்தம் காதில் விழ விழ அவள் முகத்தில் இன்ப மந்தகாசம் படர்ந்தது. பவள இதழ்கள் குவிந்தன ஒரு வினாடி. பிறகு அந்த இதழ்கள் அகன்று, இத்தனையிலும் அவர் கோவில் கட்டுவதை விடமாட்டார் போலிருக்கிறது, இப்படி ஒரு இளவலா இந்த நாட்டுக்கு என்ற சொற்களை மெதுவாக உதிர்த்தன. இப்படி நினைத்த வண்ணம் அந்த மலைப்பகுதியை ஊன்றி பார்த்தாள் மைவிழிச் செல்வி. அங்கு உயர்ந்த பாறைதான் தெரிந்தது. அதற்கு அப்பால் அவள் பலமுறை கண்டிருந்த பல்லவ இளவல் தெரியவில்லையானாலும் அவர் அந்த தருணத்தில் என்ன செய்து கொண்டிருப்பார் என்பதை அகக்கண்ணால் காண முடிந்தது. பல்லவ இளவலை நினைத்ததும் அவள் கருவெளிகள் புறப்பார்வையை இழந்தன. மல்லைக்கடலின் மோகன காட்சி அர்த்தமற்றதாயிற்று அவள் பார்வைக்கு. உள்ளே எழுந்தது இளவலின் அஜானுபாகுவான உருவம். இத்தனைக்கும் அவருடன் அவள் பேசியது கூட கிடையாது. சதா கல் தச்சனுடன் நின்று கொண்டிருந்த பல்லவ இளவலை கடல் நீராட வரும் சமயங்களிலெல்லாம் தூரத்திலிருந்துதான் கண்டிருக்கிறாள் அவள். பல்லவ இளவல் சில சமயங்களில் ராஜரீக ஆடை முழுவதும் அணிந்திருப்பான். இன்னும் சில சமயங்களில் மேலே அங்கி எதுவுமின்றி தன் வாலிப்பான சரீரத்தை காட்டிக்கொண்டு நிற்பான். இதையெல்லாம் அவள் கண்டிருக்கிறாள். கண்டு மனம் துவண்டு நின்றிருக்கிறாள். ஆனால் அந்த இளவல் மட்டும் அவளை ஒரு நாள் கூட திரும்பி பார்க்கவில்லை. கல்லை கவனிக்கும் அளவுக்கு கூட அவர் தன்னை கவனிக்காததால், கல்லை விட நான் கேவலமா, அல்லது அவருக்குத்தான் ரசனை கிடையாதா, இல்லை துறவியா என்று கேட்டுக்கொண்டதால் அவள் கண்களில் கோபமும் துளிர்த்தது ஒரு வினாடி. மீண்டும் கண்களை புறநிலைக்கு கொணர்ந்த அவள், இந்த மனோகர காட்சியில் காதலர் கலந்து கடலாடும் இந்த நிலையில் இளவலும் நானும் பங்கெடுத்து கொண்டால் எத்தனை நன்றாக இருக்கும், ஏன் அவர் என்னை தொடமாட்டாரா என்று சற்றே வினவினாள். அதே சமயத்தில் அவள் கேள்விக்கு பதில் கூறும் வகையில் அவளை பலமாக ஒரு கை பின்புறமிருந்து தீண்டியது. திரும்பி பார்த்தவள் திக் பிரமை பிடித்து நின்றாள். பல்லவ இளவல் அவள் கையை பிடித்திருந்தான் வலிக்கும் அளவுக்கு. அவன் கண்களில் கவலை மண்டி கிடந்தது. வா இப்படி என்று கூறி அவளை இழுத்துச் செல்ல முயன்றான்.
அதுவரை அவனை தீண்டத் துடித்த அவள் இதயத்தில் திகில் மூண்டது. எங்கே என்று அவள் பதற்றத்துடன் வினவினாள். பேசாதே வா என்ற அதிகார குரல் இளவலிடமிருந்து வெளிவந்தது. அதற்கு மேல் ஏதும் பேசாத அவன் ஒரு பாறையின் மறைவுக்கு அவளை பலவந்தமாக அழைத்துச் சென்றான். அங்கு அவளை பதுக்கி தானும் பதுங்கினான். என்ன இது என்ற பொய் சீறல் சீறினாள் மைவிழிச் செல்வி. அபாயம்! இளவலின் குரல் கவலையுடன் ஒலித்தது. என்ன அபாயம் என்று கேட்டாள் அவள். அதோ பார். இளவல் ஓரிடத்தை சுட்டி காட்டினான். அவன் காட்டிய இடம் ஒரு தோப்பு. அதன் உள்ளிருந்து பூரண கவசமணிந்த மூன்று புரவி வீரர் வெளிவந்தனர். அவர்களைக் கண்டதும் மிதமிஞ்சிய அச்சத்தால் மூச்சு இழுத்து பிடித்து கொண்டாள் இளமங்கை. அந்த மூவர் உருவில் பெருத்த அபாயம் மல்லை மாநகரை நோக்கி வருவதை உணர்ந்து கொண்ட மைவிழிச் செல்வியின் பூவுடல் பல்லவ இளவலிடம் சற்று அதிகமாகவே இழைந்தது. அப்படி அவள் உடல் இழைந்ததால் பல்லவ சாம்ராஜ்யம் எத்தனை ஆட்டம் காணப்போகிறது என்பதை உணர்ந்த மல்லை கடல் அலைகள் பெரிதாக இரைந்து நகைத்தன. அத்தியாயம் இரண்டு. இளவல் இட்ட ஆணை. மல்லை கடலோரத்திலே மலைப்பாறை மறைவிலே மந்த மாருதம் மகிதளத்தை தழுவிச் சென்ற மனோகர வேளையிலே மல்லிகை சரமணிந்த மைவிழியாள் ஒருத்தியின் மோகன பூ உடம்பு தன் மீது சற்றே அழுந்தி இழைந்து கூட அதை பற்றி சிந்தனையோ சித்த நிகழ்ச்சியோ உடலின் உத்வேகமோ ஏதுமின்றி பல்லவ இளவல் எதிரே இருந்த தோப்பிலிருந்து வெளிப்போந்த மூன்று வீரர்களை உற்று நோக்கிக் கொண்டே இருந்தான். மைவிழிச் செல்வியின் மனோநிலையோ அவனிலும் முற்றும் மாறுபட்டு அவன் சமீபத்திலிருந்த காரணத்தால் அவள் சித்தம் இன்பத்தின் உன்மத்தத்தில் இழைந்து இழைந்து சலனப்பட்டதால் அவள் நாசியிலிருந்து துன்பப் பெருமூச்சொன்றும் வெளிவந்தது. அது மட்டுமின்றி இளவல் சுட்டிக்காட்டிய தோப்பின் முகப்பிலிருந்து வெளிவந்த மூவர் உடையிலிருந்தும் முகத்தோற்றத்திலிருந்தும் அவர்கள் சாளுக்கிய வீரர்கள் என்பதையும் புரிந்து கொண்டு மைவிழிச் செல்வி அவர்கள் அத்தனை சுதந்திரமாக பல்லவ நாட்டுக்குள், அதுவும் பல்லவர்களின் ஒரே துறைமுகமான மாமல்லபுரத்துக்குள் நுழைந்த துணிவை எண்ணி முதலில் சற்று வியப்படைந்தாலும் அதன் மூல காரணம் அவளுக்கு அடுத்த வினாடி உதயமாகவே அச்சத்தாலும் அதிர்ச்சியாலும் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டாள். ஆனால் அந்த அச்சத்தையும் அதிர்ச்சியையும் அவளது அழகிய இடையில் அழுந்தி கிடந்த பல்லவ இளவலின் கை போக்கடித்ததன்றி சுமார் ஓராண்டு காலமாக அவள் இதயத்தில் இருந்து கொண்டிருந்த ஆசை கனலை அதிகமாக கிளப்பிவிட்டதால் அவள் அவன் கைக்குள் சற்று அதிகமாகவே புகுந்து இழைந்தாள். ஆனால் இதனை பொருட்படுத்தாத பல்லவ இளவல் எதிரே இருந்த தோப்பிலிருந்து வந்தவர்களை ஊன்றி பார்த்தபடியே கேட்டான். மைவிழி, அவர்கள் யார் தெரியுமா உனக்கு என்று. தோப்பிலிருந்து வந்து கொண்டிருந்த சாளுக்கிய வீரர்கள் அளித்த அதிர்ச்சியை விட அதிக அதிர்ச்சியை பல்லவ இளவலின் சொற்கள் அளித்தாலும் அந்த அதிர்ச்சி இன்ப அதிர்ச்சியாக இருந்தது மைவிழிச் செல்விக்கு. தன்னை அவன் ஓராண்டு காலமாக திரும்பிக் கூட பார்க்கவில்லை என்று மனம் வெதும்பியிருந்த அவள் அவன் தன் பெயரை அறிந்து கொண்டிருப்பதை நினைத்து விவரிக்க இயலாத வியப்புக்கு உள்ளானாள்.
ஆகவே அவனை நோக்கி திரும்பி, என் பெயர் தெரியுமா உங்களுக்கு என்று வினவினாள் பவளவாயை மெல்லத் திறந்து. இளவல் அவள் பவளவாயின் அழகையும் பார்க்கவில்லை, அவற்றின் உள்ளிருந்து சற்றே வெளிப்பட்ட முத்துப்பற்களையும் பார்த்து ரசித்தானில்லை. அவள் தலையிலிருந்த இரட்டை வட முத்துச்சரம் அவள் அவனை நோக்கி திரும்பிய வேகத்தில் அவன் மீது உராய்ந்ததை கூட கவனிக்கவில்லை. நேரே சாளுக்கிய வீரர்களை பார்த்த வண்ணம் தெரியும் என்று ஒற்றைச் சொல்லாலேயே பதில் கூறினான். திரும்பிய வேகத்தில் தனது கன்னமொன்று அவன் தோளில் பட்டதால் அந்த தோளின் திண்மையையும் கடினத்தையும் கண்ட மைவிழி, அப்பா, கருங்கல் மாதிரி ஒரு கையா, அதனால்தான் சதா கருங்கலை கட்டிக்கொண்டு காலங்கழிக்கிறார் இவர் என்று உள்ளுற சொல்லிக் கொண்டாள். ஆனால் வெளிக்கு எப்படி தெரியும் என்ற ஒரு கேள்வியை சாதாரணமாக கேட்டாள். பல்லவ இளவல் அவளை நோக்கி திரும்பினான். அவள் முகம் ஏற்கனவே அவனை நோக்கி திரும்பி இருந்ததால் அவள் கண்களை உற்று நோக்கவும் செய்தான். இரும்பினும் வலிய கண்கள் அவள் கண்களை கவர்ந்து நின்றன. அவன் வலிய இதழ்களில் ஒரு புன்முறுவல் தவழ்ந்து கிடந்தது. நான் இந்நாட்டு இளவரசன் அல்லவா என்று வினவினான் அவன் ஏளனம் தொனித்த குரலில். ஆம் என்றாள் மைவிழிச் செல்வி, எதற்காக அவன் அதை சொல்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முடியாமல். அதனால்தான் கடலாட வரும் பெண்களையெல்லாம் என்னை உற்று பார்க்கிறார்கள் என்று கூறிய இளவல் லேசாக நகைத்தான். மைவிழிச் செல்வியின் விழிகளில் சினம் துளிர்த்தது. யாரை குறிப்பிடுகிறீர்கள் என்ற கேள்வியிலும் சினம் ஒலித்தது. யார் என்னை உற்று பார்த்தார்களோ அவர்களை. அப்படி பல பேர் உங்களை உற்று பார்த்திருக்கிறார்களோ? இருக்கலாம். அத்தனை பேர் பெயர்களையும் விசாரித்து வைத்திருக்கிறீர்களா? இந்த கேள்வி நல்ல உஷ்ணத்துடன் வெளிவந்தது மைவிழிச் செல்வியின் இதழ்களிலிருந்து. பல்லவ இளவல் மீண்டும் இளநகை கொண்டான். எல்லோர் பெயரையும் விசாரிக்க அவசியமில்லை. அதிகமாக உற்று பார்க்கிறவர், அடிக்கடி வருபவர், அருகில் வந்து எதையும் கேட்க அஞ்சுபவர், அத்தகைய ஒருவர் பெயரை மட்டும் விசாரித்து அறிந்தேன் என்றான் அந்த இளநகையினூடே. அவன் தன்னைத்தான் குறிப்பிடுகிறான் என்பதை சந்தேகமற புரிந்து கொண்ட மைவிழியின் மனத்தில் இன்ப எண்ணங்கள் மலர்ந்து பறந்தன பெரிதாக. அவன் தன்னை அடியோடு பார்க்கவில்லை என்று நினைத்தது எத்தனை தவறு என்பதை புரிந்து கொண்டாள் அவள். அத்துடன், இவர் நான் வந்து போவதை மட்டும்தான் பார்த்திருப்பாரா, கடலாடுவதையும் கண்டிருப்பாரா என்று உள்ளூர எண்ணியதால் அவள் இதயத்தை சொல்லவொண்ணா வெட்கமும் ஆட்கொண்டது. அப்படியானால் நான் அலையில் அமிழ்ந்தது, எழுந்தது, நீந்தியது எல்லாவற்றையும் தானே பார்த்திருப்பார். ஐயோ வெட்கக்கேடே என்று நினைத்து இல்லாத சங்கடத்தை இருப்பது போல் பாவித்து இன்ப எண்ணங்களை அதிகமாகவே எழுப்பிக் கொண்டாள் இதயத்தில். இந்த எண்ணங்கள் உள்ளே எழுந்து மோதவே அவள் தன் கண்களை அவன் கண்களிலிருந்து விடுவித்துக் கொண்டு சற்று கீழே தாழ்த்தி, என் பெயரை அறிய அத்தனை அவசியம் என்னவோ என்று கேட்டாள் இன்பம் துளிர்த்த குரலில்.
இளவரசன் சொன்னான் மெதுவாக, கடமை அளித்த அவசியம் என்று. என்ன கடமை? வியப்புடன் எழுந்தது அவள் கேள்வி. குடிமக்கள் அனைவரையும் புரிந்து கொள்ள வேண்டியது இளவரசன் கடமை என்றான் இளவல். மைவிழி இகழ்ச்சியுடன் நகைத்தாள். அதுவும் என் பெயரை புரிந்து கொள்ள வேண்டியது முக்கிய கடமை போல் இருக்கிறது என்று கேட்ட அவள் கேள்வியிலும் இகழ்ச்சி நன்றாகவே தொனித்தது. ஆம், பதில் சர்வ சாதாரணமாக வந்தது பல்லவ இளவலிடமிருந்து. ஏனோ? இளவரசனை தூரத்தில் நின்று உற்று பார்ப்பதற்கு காரணம் இருக்கலாம். என்ன காரணமோ? கண்காணிப்பாய் இருக்கலாம். உங்களை வேவு பார்த்தேன் என்று சொல்லுகிறீர்களா? ஏன் இருக்கக்கூடாது? இப்பொழுது காஞ்சி மண்டலம் எங்கும் சாளுக்கிய ஒற்றர்கள் உலாவுகிறார்கள். இதை கேட்டதும் அதிகம் வெகுண்டாள் மைவிழி. நான் பெண் என்று கூறவும் செய்தாள். அதனால் என்ன? இளவலின் கேள்வி சர்வ சாதாரணமாக இருந்தது. பெண்கள் வேவு பார்ப்பார்களா? ஏன் கூடாது? முடியுமா? பெண்களால் முடியாதது உலகத்தில் என்ன இருக்கிறது? இளநங்கையின் வேல் விழிகள் கோபக்கனலை வீசின அவனை நோக்கி. அவனிடமிருந்து விலக முயன்றாள் அவள். ஆனால் அவன் கை அவள் எடையை இரும்பு பிடியாக பிடித்திருந்தது. விடுங்கள் என்னை என்று திமிறினாள். திமிரல் இம்மியளவும் பயனளிக்காதது மட்டுமன்றி இடை சிறிது கண்ணி சிவந்து வலிக்கவும் செய்தது. நான் வேவுக்காரி, விடுங்கள் என்னை என்று மீண்டும் இரைந்தாள் அவள். விடுவதற்கில்லை என்று சிரித்தான் இளவல். ஏன்? நீதான் வேவுக்காரியாற்றே, உன்னை விட்டால் நீ ஓடிவிட்டால் என்று கேட்டான் அவன். ஓடுவானேன்? உங்களிடம் பயமா எனக்கு என்று வினவினாள் சினத்துடன். பயமென்று யார் சொன்னது? பயம் இருந்தால் இளவரசனை கண்காணிக்க துணிவிருக்குமோ என்று சொல்லிக்கொண்டே போன இளவல் சட்டென்ற வேடிக்கை பேச்சை நிறுத்தி, சரி சரி, அதோ பார், அந்த வீரர்கள் கடற்கரை முகப்புக்கு வந்துவிட்டார்கள் என்று சுட்டி காட்டிவிட்டு மீண்டும் அவர்களை நோக்கினான். அவளும் தனது சினத்தை சிறிது மட்டுப்படுத்தி கொண்டு வந்த வீரர்களை கவனித்தாள். வீரர் மூவரும் தங்கள் புரவிகளை ஒரே சீராக நடத்தி கொண்டு கடற்கரை முகப்புக்கு வந்ததும் சட்டென்று நின்றனர். அப்படி நின்றதும் நடுவிலிருந்தவன் ஏதோ சைகை செய்ய பக்கங்களிலிருந்த இரு வீரர்கள் தங்கள் புரவிகளின் பக்க வாட்டுகளில் செருகப்பட்டிருந்த கொம்புகளை எடுத்து பலமாக மூன்று முறை விட்டு விட்டு ஊதவே அக்கொம்பின் ஒலி கேட்டு அதுவரை நீராடிக் கொண்டிருந்த ஆடவரும் பெண்டிரும் நீராட்டத்தை நிறுத்தி கரையை கவனிக்கலாயினர். கரையில் அண்டாக்களில் சித்திரன்னம் சமைத்துக் கொண்டிருந்தவர்கள் தங்கள் அலுவல்களை நிறுத்தி புரவி வீரரை பார்த்து அஞ்சி நின்றனர். வீரர்கள் யார் என்பதை உணர்ந்து கொண்ட சில ஆடவர்கள் கடலில் நின்று கரையேறி வந்து தங்கள் ஆடைகளை உடுக்க விரைந்தனர். வீரர்களாக இருந்தவர்கள் தரைமீது கிடத்தப்பட்டிருந்த வாட்களையும் கேடயங்களையும் நாடி அவற்றை கையில் எடுத்துக்கொண்டு உருவி பிடித்த வாட்களுடனும் நனைந்த உடையுடனும் மேனியுடனும் புரவி வீரர் மூவர் இருக்குமிடம் நோக்கி விரைந்தனர். தூரத்தே கடலில் கைமாறு போட்டு நீந்திக் கொண்டு இள மங்கையருடன் துளைந்து கொண்டுமிருந்த வாலிபர்கள் கரையை நோக்கி சிற்றலைகளை தாண்டி தாண்டி ஓடி வந்தனர்.
திடீரென வீரர்களிடமும் மற்றோரிடமும் துரிதப்பட்டுவிட்ட நடவடிக்கைகளை பார்த்த பெண்டிரும் நீராட்டத்தை முடித்துக்கொண்டு பாறையின் மறைவிடங்களுக்கு சென்று ஆடைகளை அணிந்த வண்ணம் புரவி வீரர் மூவரையும் பார்த்து பிரமிப்படைந்தனர். மீன் பிடித்து கொண்டிருந்த பரதவர் கூட தங்கள் தங்கள் வலைகளை இழுத்து சுருட்டி படகுகளில் தள்ளிக்கொண்டு படகுகளை கரைக்கு கொண்டு வர முற்பட்டனர். வெளிநாட்டு கப்பல்களிலிருந்து ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட அரபு புரவிகள் சில கரையில் குதித்து குதிகால்களை மணலில் தேய்த்து கனைத்தன. ஆடைகளை அணிந்து முடித்து கொண்ட பெண்கள் சிலர் தரையிலிருந்த தங்கள் யாழ்களை கையில் எடுத்துக்கொண்டு புரவி வீரரின் அடுத்த நடவடிக்கையை ஆவலுடனும் அச்சத்துடனும் நோக்கிக் கொண்டு நின்றனர். மல்லைக்கடலில் நீராடிய அந்த மாந்தர் அனைவருக்கும் புரவி வீரர் மூவரும் சாளுக்கிய வீரர்கள் என்பது புரிந்திருந்தாலும் சுமார் ஒரு மாத காலமாக சாளுக்கியர்கள் படையெடுப்பு பற்றி வதந்திகளை பல உலாவி வந்தாலும் ஏதோ விருப்பமற்ற செய்தியை வெளியிடவே அந்த வீரர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். ஆனால் அந்த செய்தி அவர்கள் ஊக்கத்துக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கும் என்பதை மட்டும் அவர்கள் அணுவளவும் அறியாததால் நடுவிலிருந்த புரவி வீரன் அறிவித்த செய்தியை கேட்டதும் அனைவருக்கும் திக் பிரமையே ஏற்பட்டது. பக்கத்திலிருந்த வீரர்கள் கொம்புகளை எடுத்து ஊதியதை அடுத்து கடல் ஆடியவர்கள் அருகில் கூட்டமாக வந்ததும் நடுவிலிருந்த வீரன் தன் ஒரு கையை உயர்த்தி கூறினான். பல்லவ குடிமக்களே, இன்று முதல் நீங்கள் சாளுக்கிய வேந்தரின் குடிமக்கள். சாளுக்கிய மன்னர் மன்னர் ரணரசிகன் ராசமல்லன் விக்ரமாதித்த மகாபிரபு நேற்றிரவு காஞ்சி மாநகருக்குள் பிரவேசித்து விட்டார். காஞ்சி மண்டலம் இனி சாளுக்கியரின் ஆணைக்கு உட்பட்டது. ஆகவே மாமல்லபுரத்து வாசிகளான நீங்கள் அனைவரும் உங்கள் இல்லங்களுக்கு அமைதியாக செல்லுங்கள். பின்னால் வரும் சாளுக்கிய படை நகர ஆதிக்கத்தை ஏற்கும் வரை வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம். இதை அவன் சொல்லி முடித்ததும் மீண்டும் கொம்புகள் இருமுறை ஊதப்பட்டன. பிறகு அப்புரவி வீரர் மூவரும் கடற்கரையிலிருந்து கூப்பிட தூரத்திலிருந்த தெருக்களை நோக்கி விரைந்தனர். அதே சமயத்தில் காஞ்சி மல்லை பாதையில் பெரும் டங்கா ஒன்று விடாமல் சப்தித்தது. அத்துடன் குதிரைப்படை ஒன்றின் சீரான குளம்பொலிகள் கேட்கத் தொடங்கின. சித்திர பௌர்ணமியை கொண்டாடவும் கடலாடவும் யாழிசை கூட்டி பாடவும் கரையோர மலைப்பாறை மறைவுகளில் ஜோடி பிரிந்து தங்கி மகிழவும் திட்டம் போட்டு வந்திருந்த மக்கள் அனைவரும் அச்செய்தி கேட்டு திகைப்படைந்து நின்றனர். சாளுக்கிய படையெடுப்பை பற்றி வதந்தி இருந்ததை அவர்கள் அறிந்திருந்தார்களேயொழிய அத்தனை விரைவில் சாளுக்கிய விக்ரமாதித்தன் காஞ்சிக்குள் புகுந்து விடுவான் என்பதை அவர்கள் எல்லளவும் எண்ணி பார்க்காததால் ஏதோ நம்பத்தகாத விந்தை நடந்துவிட்டதாகவே அவர்களுக்கு தோன்றியது. சில நிமிடங்கள் அப்படியே பிரமை பிடித்து நின்ற அந்த மக்கள் கூட்டம் மெல்ல மெல்ல எட்ட இருந்த நகரப்பகுதியை நோக்கி நகரலாயிற்று. அத்தனைக்கும் அந்த மக்களிடம் எந்த பீதியும் இல்லை. நிதானமாக அமைதியாக எந்த குழப்பமும் இல்லாமல் ஆண் பெண்கள் தங்கள் இருப்பிடங்களை நோக்கி நடக்கலாயினர்.
அந்த அமைதியையும் கட்டுப்பாட்டையும் நோக்கிய பல்லவ இளவல் தன் குடிமக்களை பார்த்து பெருமிதம் கொண்டான். இப்படி ஒரு வீர சமுதாயத்தை சிருஷ்டித்த தமிழ் பரம்பரையை எண்ணியதால் சாளுக்கிய வீரன் விடுத்த துன்ப செய்தியை கேட்டபோது அவன் இதழ்களில் சிறிதும் கடுமை கலக்காத ஒரு புன்முறுவல் தேங்கி நின்றது. அந்த புன்முறுவலைக் கண்ட மைவிழியின் இதயம் திடுக்கிட்டது. கண்கள் கனலை கக்கின. காஞ்சி எதிரிகள் வசமாகிவிட்டதாம் என்றாள். சொற்களிலும் நெருப்பு பொறி பறந்தது. ஆம், இளவலின் பதில் சாதாரணமாக வந்தது. அப்படியானால் உங்கள் தந்தை சிறைப்பட்டிருக்க வேண்டும் என்றாள் மைவிழி. இருக்காது என்று திட்டவட்டமாக சொன்ன பல்லவ இளவல் கடற்கரையிலிருந்த மக்கள் கூட்டம் முழுவதும் கலைந்து விட்டதைக் கண்டதும் அவளை நோக்கி, மைவிழி என்று மெல்ல அழைத்தான். ஏன்? மைவிழியின் குரலில் வெறுப்பிருந்தது. தனது தலைநகர் எதிரியின் வசமாகிவிட்டதை கேட்டும் கூட சிறிதும் பதைபதைப்பை காட்டாத அவன் உண்மையில் வீரன்தானா என்ற சந்தேகம் அவள் மனதில் உதயமாயிற்று. ஆனால் பல்லவ இளவல் அவள் முகத்தில் தெரிந்த வெறுப்பை சிறிதும் கவனித்தானில்லை. ஏதோ கனவில் இருப்பவன் போல் பேசத் தொடங்கினான். கவனமாக கேள் மைவிழி. சாளுக்கிய வீரர்கள் வெளிவந்த தோப்பிற்குள் செல். அவர்கள் வந்த வழியில் அல்ல, கடற்கரையோரமாக தோப்பைச் சுற்றிச் செல். செல்லும்போது தோப்புக்குள் கவனித்துக் கொண்டே செல். எந்த இடத்தில் தனி விளக்கு ஒன்று தெரிகிறதோ அந்த இடத்தில் தோப்புக்குள் புகுந்து விளக்கு இருக்கும் இடத்தை அடைந்துவிடு. அங்கு ஒரு சிறு குடிசையின் முகப்பில் மூன்று பேர் உட்கார்ந்திருப்பார்கள். அவர்களை நீ சந்தித்து அவர்களை கடிகைக்கு போக நான் உத்தரவிட்டதாக சொல் என்று கூறினான். அவன் குரலில் ஆணையிடும் தோரணை இருந்தது. அதை சொன்ன அவன் கம்பீரமாக நிமிர்ந்து எழுந்து நின்றான். பதில் ஏதும் சொல்லவில்லை அவள். பேசாமல் அவன் கூறிய வழியே நடந்தாள். சுமார் அரை நாழிகை பயணத்துக்குப் பிறகு தோப்பின் உள்ளே நட்ட நடுவில் சிறு விளக்கு ஒன்று மின்னியது. தோப்புக்குள் நுழைந்து அதை நாடிச் சென்றவள் அங்கிருந்த மூவரையும் கண்டாள். ஆனால் அந்த மூவரில் தன்னை வரவேற்க எழுந்திருந்த மனிதனை கண்டதும் திக்பிரமை பிடித்து சிலை என நின்று விட்டாள். அவன் அவளை நோக்கி இரண்டடி எடுத்து வைத்ததும் அவள் பிராணனே போய்விடும் போலிருந்தது. அத்தியாயம் ஒன்று இரண்டு முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.